நேரம் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. டைம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி எப்போதும் அமைவதே கிடையாது. சில பேருக்கு நேரம் வந்து ரொம்ப தாராளமாக இருக்க மாதிரி இருக்கும், அதாவது ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சில பேருக்கு அப்படி கிடையாது, நேரமே பத்தலை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ டைம் is gold அப்படின்னு சொல்லுவாங்க, காலம் பொன்போன்றது. ஆனால் ரியாலிட்டியில் ஒரு விஷயம் பண்ணணும், பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டைமுங்கிறது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தான் பார்ப்பாங்க. ஒரு மிகப்பெரிய சான்ஸ், ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் அண்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் டைம். Because எல்லாருக்கும் எல்லா நேரமும் சரியாக கிடைக்கிறது கிடையாது. முன்னையே சொன்ன மாதிரி மனிதர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அவர்களோட நேரங்களை, காலங்களை வகுக்குது. சில பேருக்கு நேரம் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு நேரம் பத்தாது. ஆனால் ஆண்டவனோட கணக்கில் மனிதர்களோட நேரம் காலம் எவ்வளவோ குறிப்பிட்ட ஆயுள் தான். அது வரையிலும் அவன் எதை வேணால் செய்யலாம், எதை வேணால் பண்ணலாம். இது முழுக்க முழுக்க அவனோட எண்ணங்களுக்கும் மன சிந்தனைகளுக்கும் உட்பட்டதாக அமையும். ஒரு நேரத்தோட மதிப்பை உணர்ந்துக்கிட்டான் ஒரு மனிதன் அப்படின்னா ஒரு நொடி கூட அவன் வீண் பண்ணவே நினைக்க மாட்டான். அந்த ஒரு நொடியில கூட எதை வந்து செய்யணும்னு நினைக்கிறானோ அதுக்குண்டான முயற்சியான பயிற்சியில தான் இருப்பான். ஒரு நேரத்தோட மதிப்பு தெரியாத ஒரு மனிதன் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணத்தையும் வீணெடுத்துட்டே போவான். இந்த வீணெடுத்துட்டே போகக்கூடிய இந்த பர்டிகுலர் நேரம் ஒருபோதுமே வாழ்க்கையில பல தூரம் போய் திரும்பி பார்த்தா கூட கிடைக்காது. இனி வரக்கூட வாழ்க்கையில நமக்கு நேரம் வேணும்னு எதிர்பார்த்து நின்னாலும் கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ டைம் is gold. இது அந்த பழமொழி, அந்த ப்ராவர்ப் எப்பயுமே மற. இது தொன்று தொட்டே எல்லா காலங்கள்லையுமே ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இறங்கி அந்த ஆக்டிவிட்டி, எனி ஆக்டிவிட்டி, அதாவது சமுதாயத்துக்கும் தனிப்பட்ட மனிதனுக்கும் எந்த ஒரு தீமையும் விளைவிக்காத எந்த ஒரு செயல்பாடுமே நன்மை அப்படிங்கிற ஒரு நோக்கில் கருதப்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி பிளானிங்கில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே கிடைக்காத ஒரே ஒரு விஷயம் டைம். அதே மாதிரி அந்த ஆக்டிவிட்டி அவங்க செய்யும் போது பிளஸ்ஸிங்காக கிடைத்த ஒரே ஒரு விஷயம் டைம். இன்னைக்கு நீங்கள் ஒரு டைமை வீணடிச்சிட்டு இருக்கீங்கன்னா ஒன்றே ஒன்று ரிமெம்பர் பண்ணிக்கோங்க, நீங்கள் உங்களோட அளப்பரிய சான்சஸை லாஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயம் ஃப்யூச்சரில் நீங்கள் என்னவா ஆகணும், என்னவா இருக்கணும், இல்லை இந்த ஃப்யூச்சர் வந்து உங்களோட லைஃப் வந்து நீ என்னவா ஆகணும் டிசைட் பண்ணி அதை வச்சுருக்கோ, ஸோ அதுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த பயிற்சி காலகட்டத்தை நீங்கள் வீண் பண்ணிட்டு இருக்கீங்கிறத நினைவில் வச்சுக்கணும். எப்போவுமே டைம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது எல்லாருக்குமே. இப்போ டைம் அப்படிங்கிறது ஒரு வரம் தான். ஆக்சுவலி அந்த பர்டிகுலர் டைமில் நம்ம ஒரு யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எனி ஆக்டிவிட்டி எதுவாக இருந்தாலும் சரி, அது விளையாட்டாக இருக்கலாம், இல்லை சமையல் கலையாக இருக்கலாம், இல்லை சினிமா கலையாக இருக்கலாம், இல்லை எழுத்து பயிற்சி, இல்லை கல்வி பயிற்சி, எதுவாக வேணால் இருக்கலாம். அது கண்டிப்பாக அது ஒரு பயனற்றதாக ஆகவே ஆகாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். அந்த பிடிக்கக்கூடிய விஷயங்கள் தன்னை ஈடுபடுத்திக்கும் போது அது வந்து யூஸ்லெஸ் அப்படிங்கிற விஷயத்தில் வரவே வராது. அந்த டைமுங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரம். அந்த வரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கும் போது நீங்கள் என்னவா ஆகணுமோ, இல்லை நமக்கு வாழ்க்கை என்னவா ஆகணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ, அது கண்டிப்பாக ஒரு நாள் வந்தே தீரும் நம்ம கைக்குள்ள. இது உண்மை. So time is golden opportunity, never ever miss this great opportunity. Thank you so much.